நம்ம சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. மொத்தம் ஏழு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இதுலேயும் மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள் ஒரு ஸ்பெஷலான ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. இவருடைய கன்றுகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஆஃபர் இல்லாத இருக்கவே இருக்காது. இதே மாதிரி இந்த கன்றுகளுக்கும் ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே இந்த மாதிரி கால்நடைகள் வீடியோ வந்துடும். இந்த பதிவில் பாருங்கள், ஏழு கிடாரி கன்றுங்க. ஒரே தரமாக இருக்கக்கூடிய அற்புதமான கிடாரி கன்று தான். பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்கு. கன்றுகளும் நல்ல ஜாதி கன்று தான். ஒரு கன்று கூட குறைய சொல்ல முடியாது. நல்ல லட்சணமான வளர்ப்பு கன்றுங்க. கண்டிப்பாக இவரிடத்துல கன்றுகள் வாங்கும்போது ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் கொடுப்பாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த ஏழு கன்றுகளும் சேர்த்து தொண்ணூறாயிரம் ரூபா ரேட் வருதுங்க. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறாரு. அதுலேயும் ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா வாடகையில் ஐயாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ வாடகைனாலும் சரி ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் மீதி வாடகை வாங்கிக்குவார். அதே மாதிரி ஐயாயிரம் ஐயாயிரத்துக்குள்ளே வாடகை வந்தாலும் நீங்கள் வாடகை கொடுக்க தேவையில்ல. ஆனால் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆஃபருங்க. கன்றுகளுக்கும் விலையும் கம்மி. அதே மாதிரி வாடகையிலையும் ஐயாயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறாருன்னா நம்ம சேனல் ரசிகர்களுக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு எல்லா கன்றுகளுக்கும். அதனால் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. எல்லா கன்றுமே நல்லா சுழி சுத்தமாக நல்லா தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்றுகளாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. நீங்கள் நேரில் போய் கன்றுகளை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கன்றுகளை வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து மகடஞ்சாவடி, மகடஞ்சாவடியிலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்காங்க. அது உங்களுடைய சாய்ஸ் தான். ஏன்னா வீடியோவில் பார்த்துட்டு மட்டும் நீங்கள் கன்று வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு கூட நீங்கள் கன்று வாங்கி செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வாங்க. வாடகையில் ஐயாயிரம் கம்மி பண்ணி கொடுப்பாருங்க. சரி, ஓகே. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.